வணக்கம் மற்றும் நமஸ்காரம். நான் டாக்டர் காஞ்சன் சிங், இந்தியா ஹோமியோபதியில் உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்று இந்த வீடியோவில் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி தங்கள் உணவில் எந்த எந்த பருப்புகளை எளிதாக சேர்த்து சாப்பிடலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேசப் போகிறேன். நம்ம உணவு முறையை பற்றி பேசும்போது சிறுநீரக நோயாளிகளுக்கு எப்பொழுதும் ஒரு எண்ணம் இருக்கும். எப்படியாவது தங்கள் உணவு முறையை சிறப்பாக வைத்துக்கொண்டு அவர்களின் கிரியேட்டினின் அதிகரிக்காமல் இருக்க வேண்டும், பாஸ்பரஸ் அதிகரிக்க கூடாது, பொட்டாசியம் கூட அதிகரிக்க கூடாது, அதேபோல் அவர்களின் இரத்த யூரியா கூட அதிகரிக்க கூடாது என்று நினைப்பார்கள். அதனால் இன்னைக்கு இந்த தலைப்பை பற்றி தான் நான் பேச போறேன். ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எந்தெந்த பருப்புகளை எளிதாக சாப்பிடலாம் என்பதை பற்றி. பல நோயாளிகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தங்கள் உணவு முறையை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கும். அதில் ஒன்று பருப்புகள் குறித்து. அவர்களுக்கு காய்கறிகள் தெரியும், பழங்கள் தெரியும், ஆனால் பருப்புகள் பற்றி அவர்களுக்கு எதுவும் தெரியாது. அவர்களோட துவரம் பருப்பு, கடலை பருப்பு, மொத்து பருப்பு, பச்சை பயறு பருப்பு என அனைத்து வகையான பருப்புகளையும் சாப்பிடுகிறார்கள். அப்புறம் வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுடைய கிரியேட்டினின் ஏற்கனவே அதிகமாக இருந்தது, அது இன்னும் அதிகமாகி இருப்பதை கவனிக்கிறார்கள். இன்னைக்கு நான் இந்த பருப்புகள் பற்றி தான் பேச போறேன். ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எந்தெந்த பருப்புகளை சாப்பிடலாம் என்பதை பற்றி. நாங்கள் மருத்துவர்கள் ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளிக்கு புரோட்டீன் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறோம். இப்போது புரோட்டீன் எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று நாம் சொல்வது ஏனெனில் உங்கள் உடல் ஏற்கனவே தேவையற்ற புரோட்டீனை வெளியேற்ற முடியாமல் இருக்கிறது. மேலும் நீங்கள் அதிக அளவில் புரோட்டீன் எடுத்துக்கொண்டால் அதனால் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிக்கும், குறையாது. மேலும் உங்கள் gfr கூட அதிகரிக்காமல் குறைவதாகவே தெரியும். அதனால் பருப்புகளில் நீங்கள் மஞ்சள் பாசிப்பருப்பை எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். மஞ்சள் பாசிப்பருப்பில் லைட் புரோட்டீன் உள்ளது. இது நார்ச்சத்து அதிகமாக கொண்டது மற்றும் இதில் பாஸ்பரஸ் மற்றும் பொட்டாசியம் அளவும் குறைவாக உள்ளது. எந்த ஒரு நோயாளியும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், அவருக்கு லூஸ் மோஷன் இருந்தாலும், டைஃபாய்டு இருந்தாலும், டெங்கு அல்லது மலேரியா இருந்தாலும் கூட நம்ம டாக்டர்கள் நோயாளிகளுக்கு நீங்கள் பாசிப்பருப்பு கிச்சடி சாப்பிடுங்கள் என்று பரிந்துரைக்கிறோம். பாசிப்பருப்பில் லைட் புரோட்டீன் உள்ளது. அது எளிதாக ஜீரணமாகி விடுகிறது. மேலும் நோயிலிருந்து மீண்டெழுவதில் எங்களுக்கு எளிதாக இருக்கும். அதனால் நாம் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப முடிகிறது. நீங்கள் உங்கள் ஜீரணத்திற்கு நல்லதல்லாத மற்றும் உங்கள் சிறுநீரகத்திற்கும் நல்லதல்லாத பருப்புகளை சாப்பிட்டால் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்கத்தான் செய்யும். எனவே நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் நீங்கள் மஞ்சள் பாசிப்பருப்பு மட்டுமே சாப்பிட வேண்டும். இதுல லைட் புரோட்டீன் உள்ளது, இதில் நாரும் உள்ளது, இதில் குறைந்த அளவு பொட்டாசியம் உள்ளது. இது உங்கள் அதிகரிக்கும் அளவை மேலும் அதிகரிக்காமல் தடுக்கும் மற்றும் சமநிலைப்படுத்தும். மேலும் உங்கள் கால்களில் வீக்கம் வந்தால் அல்லது சிறுநீரில் நுரை வந்தால் நாங்கள் அவர்களுக்கு லைட் புரோட்டீன் சாப்பிட பரிந்துரைக்கிறோம். அதனால் லைட் புரோட்டீனில் மஞ்சள் பாசிப்பருப்பை நீங்கள் எளிதாக சாப்பிடலாம். இதுக்கு பிறகு நீங்கள் மசூர் பருப்பையும் சாப்பிடலாம். மசூர் பருப்பிலும் லைட் புரோட்டீன் உள்ளது. இது குறைந்த பொட்டாசியம் கொண்டது. இதில் மேலும் குறைந்த அளவு பாஸ்பரஸ் உள்ளது. எனவே நீங்கள் எளிதாக பாசிப்பருப்பையும் சாப்பிடலாம். இதுக்கப்புறம் நீங்கள் மோத் பருப்பையும் எளிதாக சாப்பிடலாம். இது உங்கள் கிரியேட்டினின் அளவு எவ்வளவு அதிகமாக உள்ளது என்பதையே சார்ந்துள்ளது. உங்கள் கிரியேட்டினின் இரண்டு அல்லது மூன்று அளவில் இருந்தால் நீங்கள் மஞ்சள் பாசிப்பருப்புடன் கூட மொத் பருப்பு மற்றும் மசூர் பருப்பையும் எளிதாக சாப்பிடலாம். ஆனால் மிதமான அளவில் மட்டும். நீங்கள் இந்த பருப்புகளை அதிகமாக சாப்பிடக்கூடாது. இந்த பருப்புகளை அதிகமாக சாப்பிட்டால் உங்கள் பிரச்சனை மேலும் அதிகரிக்கலாம். அதனால நீங்கள் பருப்புகளை சாப்பிட வேண்டும், ஆனால் மிதமான அளவில், குறைந்த அளவில் மட்டும். எனவே ஒரு சிறுநீரக செயலிழப்பு நோயாளி எந்தெந்த பருப்புகளை எளிதாக சாப்பிடலாம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.